Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் அ.தி.மு.க சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்புபவர்களுக்கான விருப்பமான விருப்ப மனு விநியோகம் தொடங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, கூடுதல் விவரங்களை நீங்க பகிரலாம்.
வணக்கம் ரம்யா. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகள், குறிப்பாக திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்த தேர்தல் தொடர்பான பணிகளை தொடங்கி இருக்கின்றன. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, விளம்பர குழு, தொகுதி பங்கீட்டு குழு என பல்வேறு அணிகளையும் பிரித்து அவர்களுக்கான பணிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அந்தந்த பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கான விருப்ப மனு விநியோகமானது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே திமுகவை பொறுத்தவரை விருப்ப மனு விநியோகம் தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக அந்த பணிகள் நடந்து வரக்கூடிய நிலையில் இன்று முதல் அதிமுகவிலும் விருப்ப மனு விநியோகமானது தொடங்கி இருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்புபவர்கள் இந்த விருப்ப மனுக்களை இன்றைய தினம் முதல் அதிமுக தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் நேரடியாக வந்து பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பொறுத்தவரை கிட்டத்தட்ட பொது தொகுதிகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் அளவிலும் தனி தொகுதிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அளவிலும் செலுத்தி இந்த விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் இன்றைய தினம் முதல் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரையிலும் கூட இந்த விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தொகுதிக்கு ஒருவர் மட்டுமே விண்ணப்பம், அதாவது ஒருவர் ஒரு தொகுதிக்கு மட்டுமே விண்ணப்பங்கள் பெற முடியும். மற்ற தொகுதிகளுக்கு வேண்டுமானாலும் பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் ஒரு தொகுதியை பொறுத்தவரை ஒருவருக்கு ஒரு தொகுதிக்கான விண்ணப்பம் கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரே மற்ற தொகுதிகளுக்கு வேண்டுமானால் விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விருப்ப மனுக்களை பெறுவதற்கு காலை முதலே அதிமுக தலைமை அலுவலகத்தை பொறுத்தவரை அதிமுக தொண்டர்களும் முன்னாள் அமைச்சர்கள், அது மட்டுமின்றி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் என அனைவருமே தங்களது கட்சி உறுப்பினர்களுடன் இணைந்து வந்து விருப்ப மனுக்களை வாங்கி செல்வதை பார்க்க முடிகிறது. இன்றைய தினம் தொடங்கிய நாளிலேயே கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அதிகப்படியான மனுக்கள் விற்பனையானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்க வேண்டுமானால் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் மகன் ஜெயவர்தனன் தென்சென்னை தொகுதியில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு பெற்றிருக்கிறார். அதே போல ஜெயவர்தனன் கூட விருப்ப மனு பெற்றிருக்கிறார். சேலம் இளங்கோவன் பொதுச் செயலாளர் போட்டியிடுவ போட்டியிட வேண்டும் என்பதற்காக பெற்றிருக்கிறார். ஆதி ராஜாராம் மத்திய சென்னை தொகுதியில் அவருக்காகவும் பொதுச் செயலாளர் போட்டியிட வேண்டும் என்பதற்காகவும் விருப்ப மனு பெற்றிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திராவும் பொதுச் செயலாளர் போட்டியிடுவதற்காக விருப்ப மனுவை வாங்கியிருக்கிறார். இதுபோன்று பலரும் விருப்ப மனு வாங்கியிருப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமின்றி தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராக இருந்த சந்திரபாபு, அதாவது அவருடைய கணவர் உள்ளிட்டோரும் இணைந்து இந்த விருப்ப மனுக்களை பெற்றிருக்கின்றனர். அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளராக இருக்கக்கூடிய ஆஹ் கமலக்கண்ணனும் கூட தென்சென்னை தொகுதியில் அவருக்காக விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். இது போன்று பல்வேறு தரப்பிலிருந்தும் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என ஒவ்வொருவரும் தங்களது தொகுதிகளுக்காக அவர்களுக்காக பொதுச் செயலாளர் போட்டியிட வேண்டும் என்பதற்காகவும் ஒரு சிலரும் இந்த விருப்ப மனுக்களை பெற்று வருவதை பார்க்க முடிகிறது. தொடங்கிய நாளிலே பல்வேறு தரப்பிலிருந்தும் விருப்ப மனுக்களை பெறுவதற்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக கட்சி தொண்டர்களால் அதிகமான கூட்டம் இருப்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் மற்ற தொகுதிகளை சார்ந்தும் பல்வேறு மனுக்கள் பெறுவதற்கு வாங்க வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விருதுநகர், கிருஷ்ணகிரி, ஆரணி என பல்வேறு தொகுதிகளை சார்ந்த ஒரு கட்சி உறுப்பினர்களும் அவர்களது தொகுதிகளில் போட்டியிடுவதற்காக பல்வேறு தரப்பிலிருந்து மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தனிப்பட்ட முறையில் விரும்ப விருப்பம் உள்ளவர்களும் கூட நேரடியாக வந்து இந்த விருப்ப மனுக்களை வாங்கி செல்வதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த விருப்ப மனுக்களை வாங்குவதற்கு மற்ற நாட்களிலும் அதிகப்படியான நபர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இங்க இருக்கக்கூடிய ஒரு அதிமுக தலைமை அலுவலக அலுவலர்கள் தெரிவிப்பதை பார்க்க முடிகிறது. ரம்யா.
அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்களுக்கான விருப்ப மனு வழங்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.